இன்றைய பதிவில் நாம் எறிபத்த நாயனார் பற்றியும் அவர் சிவன் மீதும் சிவனடியார் மீதும் வைத்திருந்த அளவு கடந்த பக்தியை பற்றியும் பார்ப்போம். எறிபத்த நாயனார் கரூரில் வாழ்ந்தார். அங்கே ஆனிலை என்னும் திருக்கோயிலில் உள்ள ஆனிலை பெருமானிடம் அளவற்ற பக்தி கொண்டவர் எறிபத்த நாயனார். சிவனைப் போலவே சிவனடியார்களையும் போற்றி வாழ்ந்தவர் எறிபத்த நாயனார். சிவனடியாருக்கு யாராவது தீங்கு செய்ய முற்பட்டால் அவர் ஏந்திய ஆயுதத்தால் அவர்களை தண்டிக்க தயங்க மாட்டார். அவ்வளவு ஒரு தீவிரமான சிவத்தொண்டர் எறிபத்த நாயனார். அதே ஊரில் சிவகாமி ஆண்டார் என்ற ஒரு சிவனடியார் இருந்தார். சிவகாமி ஆண்டார் தினமும் காலையில் பூந்தோட்டத்திற்கு சென்று பூப்பறித்து சிவனுக்கு அர்ப்பணிக்கும் சேவையை தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டிருந்தார். ஒரு நாள் சிவகாமி ஆண்டார் எப்பொழுதும் போல பூக்களை பறித்து கூடையில் நிரப்பி திருக்கோயிலை நோக்கி நடந்து போய் கொண்டிருந்தார். அப்பொழுது புகழ் சோழ மன்னனினுடைய பட்டத்து யானை காவிரி நதியில் குளித்துவிட்டு திரும்பும் பொழுது வீதியில் வேகமாக